வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஈழத்தில் தமிழர்கள் நடத்திய விடுதலை போராட்டம் தமிழர் தேசிய இனத்திற்கான சுய நிர்ணய உரிமை போராட்டம். அந்த போராட்டத்திற்கு தமிழர்களுக்கு ஒரு தேசம் வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் உலகம் முழுதும் இருக்கிற தமிழர்களும் தாய் தமிழ்நாட்டு தமிழர்களும் ஆதரவளித்து வந்தார்கள். இப்போது அந்த போராட்டத்திற்கு தமிழர் என்ற இன அடையாளத்தை கைகழுவி விட்டு இந்துக்கள் என்ற அடையாளத்தை தருகிற முயற்சிகள் தொடங்கப்பட்டிருக்கிற வேதனையான செய்திகள் வந்திருக்கின்றன. சிவசேனை என்கின்ற பெயரில் ஈழத்தில் இந்துக்களுக்கான அமைப்பு ஒன்று வவுனியாவில் அண்மையில் தொடங்கப்பட்டிருப்பதாகவும், அந்த அமைப்புக்கு தமிழகத்தில் நீண்ட காலம் இருந்து தமிழர்களோடு நெருக்கமான தொடர்பில் இருந்த மரவன்புலவு சச்சிதானந்தம் அவர்கள் தலைவராக வந்திருப்பதாகவும் ஆங்கில நாளேடு செய்தி வெளியிட்டிருக்கிறது. மகாராஷ்டிரத்தில் இருக்கின்ற சிவசேனையின் கிளை அமைப்பு இது அல்ல என்று கூறினாலும், அந்த அமைப்போடும் இங்கே இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் கோவாவில் இயங்குகின்ற ஹிந்து ஜன ஜக்ரு சமிதி ஆகிய இந்து அமைப்புகளோடும் இந்த அமைப்புக்கு தொடர்பு உண்டு என்று மரவன்புலவு சச்சிதானந்தம் கூறியிருக்கிறார். மத மாற்றத்தை தடுப்பதற்கும் இந்துக்களுக்கு இழந்திருக்கிற ஆபத்துகளை தடுப்பதற்கும் இந்துக்களை ஒன்று திரட்டுகிற இந்த இயக்கம் தேவைப்படுகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது ஈழத் தமிழர் போராட்டத்தை திசை திருப்புகிற ஆபத்தான முயற்சி என்பதை கவலையோடு சுட்டிக்காட்ட வேண்டியது நமது கடமையாகும். தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்தில் இந்துக்கள் என்ற அடையாளத்தோடு மட்டும் அதத்தை குறுக்கிவிட முடியாது. அந்த போராட்டத்தில் இந்துக்கள் அல்லாத கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், போராளிகளாக மாண்டிருக்கிறார்கள். ஈழத்தை போராட்டத்தை வழிநடத்திய தலைவர்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டு தமிழ் இனத்தை நேசித்த தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழ் ஈழத்திற்கு தலைமை தாங்கிய செல்வா போன்ற தலைவர்கள் இந்து மதத்திற்கு அப்பால் கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். மதம் கடந்து இனத்தின் அடிப்படையில் நடந்த ஒரு போராட்டத்தை மதவாத சக்திகள் அடையாளமாக மாற்றுகின்ற ஒரு முயற்சி என்பது இன விடுதலை போராட்டத்தை திசை திருப்புகிற ஆபத்தான முயற்சி என்றே நாங்கள் கருதுகிறோம். மரவன்புலவு சச்சிதானந்தம் போன்ற நேர்மையான நாங்கள் மதிக்கக்கூடிய தலைவர்கள் இந்த கருத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.